வணக்கம். இன்றைக்கு பாதாம் பருப்பை சாப்பிடுவதால் கிடைக்கும் எண்ணற்ற நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக உலர் விதைகள், பழங்கள் உடலிற்கு மிகுந்த ஆரோக்கியத்தை தரக்கூடியவை. அந்த வகையில் பாதாம் பருப்பிலும் அதிக ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிறைந்துள்ளன. பாதாம் பருப்பில் vitamin A, vitamin B complex, vitamin E, vitamin K, calcium, இரும்புச்சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. பாதாம் பருப்பை அப்படியே எடுத்துக்கொள்வதை விட நீரில் ஊற வைத்து அதன் மேல் தோல் நீக்கிய பிறகு உட்கொண்டால் அதன் சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். பாதாம் பருப்பின் தோலில் டானின் போன்ற சில வேதிப்பொருட்கள் உள்ளன. இவை செரிமான கோளாறு, பித்தம், உட்கொள்ளும் உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்களை உடல் உறிஞ்சுவதை தடுப்பது போன்ற பல கெடுதல்களை ஏற்படுத்துவதால் பாதாம் பருப்பை நீரில் நன்கு ஊற வைத்து அதன் தோலை நீக்கிவிட்டு சாப்பிட்டு வருவதே உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இந்த பாதாம் பருப்பை காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வருவதன் மூலம் அதிக நன்மைகளை அளிக்கும். பெரியவர்களாக இருந்தால் 8லிருந்து 10 பாதாமும், சிறுவர்களாக இருந்தால் 3 அல்லது 4 அளவிலும் உட்கொண்டு வரலாம். இவ்வாறு பாதாம் பருப்பை உட்கொண்டு வருவதால் கிடைக்கும் முக்கியமான 12 நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. பாதாம் பருப்பை உட்கொண்டு வந்தால் உடலில் உள்ள LDL எனப்படும் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிப்பதை தடுத்து HDL எனப்படும் நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கச் செய்யும். இதன் மூலம் உடல் எடை அதிகரிப்பதை தடுத்து உடல் எடையை சீராக பராமரிக்க உதவும். 2. மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கும் உணவுகளில் முக்கியமானது பாதாம். பாதாம் பருப்பை உட்கொண்டு வந்தால் மூளை நரம்புகள் பலப்படும், நினைவாற்றல் திறன் அதிகரிக்கும், மன அழுத்தம், தூக்கமின்மை பிரச்சனையை குறைக்கவும், பிற்காலத்தில் அல்சைமர் போன்ற பாதிப்புகள் வருவதை தடுக்கவும் உதவும். 3. பாதாம் பருப்பில் அதிக அளவு கால்சியம் சத்து நிறைந்துள்ளது. மேலும் பாஸ்பரஸ், மெக்னீசியம், அத்தியாவசிய விட்டமின்கள் நிறைந்துள்ளன. இவை எலும்பு தேய்மானம், மூட்டு வலி குறைவதற்கும் எலும்புகளின் அடர்த்தி அதிகரிப்பதற்கும் உதவுகிறது. 4. பாதாம் பருப்பை மேற்கூறியவாறு உட்கொண்டு வருவதன் மூலம் நரம்பு பலவீனம், உடற்சோர்வு போன்றவை குறையும், தசைகள் வலுப்பெறும், ஆண்மை குறைபாட்டை போக்கும், பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி அதிகரிப்பதற்கும் கருப்பை வலுப்பெறவும் உதவும். 5. கண்களின் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதற்கு பாதாம் பருப்பு சிறந்தது. பாதாம் பருப்பில் நிறைந்துள்ள பீட்டா கரோட்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கண் நரம்புகள் வலுவடைவதற்கும் கண் பார்வை திறன் அதிகரிக்கவும் உதவுகிறது. 6. பாதாம் பருப்பை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்தவும், சருமத்தில் நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கச் செய்து சருமம் வறட்சியடைவதை தடுக்கவும் உதவுகிறது. பாதாமில் நிறைந்துள்ள விட்டமின் இ தலைமுடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்தி தலைமுடி உதிர்வு பிரச்சனையை குறைக்கச் செய்கிறது.
7. பாதாமில் நிறைந்துள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்களும் நல்ல கொழுப்புச்சத்தும் உடலில் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய குழாய்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் வராமல் தடுக்கிறது. 8. பாதாமில் இரும்புச்சத்து, செம்புச்சத்து, விட்டமின்கள் நிறைந்துள்ளன. இவை உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்யும். இரத்த சோகை குறைவதற்கு உதவும். 9. சர்க்கரை நோய் இருப்பவர்களுக்கு பாதாம் பருப்பு சிறந்தது. சர்க்கரை சத்து அதிகம் இருப்பவர்கள் பாதாம் பருப்பை நீரில் ஊற வைத்து அடிக்கடி எடுத்துக்கொண்டால் உடலில் சர்க்கரையின் அளவு அதிகரிப்பதை தடுக்கிறது. உடலிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளித்து உடற்சோர்வை தடுக்கிறது. 10. பெண்கள் கர்ப்ப காலத்தில் பாதாம் பருப்பை உட்கொண்டு வருவதன் மூலம் வயிற்றில் வளரும் குழந்தையின் மூளை, எலும்பு, கண்கள், நரம்பு மண்டல வளர்ச்சியையும் அதன் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கச் செய்கிறது. 11. கல்லீரல் மற்றும் பித்தப்பை ஆரோக்கியத்திற்கு சிறந்தது பாதாம். இதை எடுத்துக்கொள்வதால் கல்லீரல் பாதிப்பு, பித்தப்பை கற்கள் ஏற்படுவதை குறைக்க முடியும். 12. பாதாம் பருப்பை உட்கொண்டு வந்தால் உடலில் putrunoi செல்களின் வளர்ச்சியை தடுத்து மார்பகம், கல்லீரல், குடல் தொடர்பான putrunoi வராமல் தடுக்கிறது. இவ்வாறு பாதாம் பருப்பை நீரில் ஊற வைத்து எடுத்துக்கொள்வதன் மூலம் எண்ணற்ற நன்மைகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.